திருமுறையே செய்வ நெறிக்கருவூலம் தென் தமிழில் தேன்பாகு அருளினல் மிகு கொடை கணபதி வர அருளினல் மிகு கொடை கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவின அருளினல் மிகு கொடை வடிவின பெற்றவள் பங்கில் திருவர கோயிலா வயலின் கொஞ்சம் சாமி. தங்கள் அடியேனையும் தாங்குதல் தன்கடல் அடியேனையும் தாங்குதல் தன்கடல் அடியேனையும் தாங்குதல் தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என் கடல் பணி செய்து கிடப்பதே தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என் கடல் பணி செய்து கிடப்பதே தன்கடல் அடியேனையும் தாங்குதல் தன்கடல் என் கடல் பணி செய்து கிடப்பதே என் கடல் பணி செய்து கிடப்பதே தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என் கடல் பணி செய்து. சமரசூரபன்மாவை தடிந்தவே சமரசூரபன்மாவை தடிந்தவே குமரதாரின கோழபமேவிய சமரசூரபன்மாவை தடிந்தவே குமரதாரின் கோழபமேவிய அமர கோவில் தன் புடை தொண்டர்கள் அமர லோகமது ஆளுடையார்களே அமர கோவில் தன் புடை தொண்டர்கள் அமர லோகமது.
உடையார்களே அமரர் கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகம் அது ஆளுடையார்களே.
யாரும் நிற்க வேண்டாம். யாகமேடையில் யாரும் நிற்க வேண்டாம் முன்னாடி. ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ. தென்னாதுரை என்றாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு அது சிந்தித்தல் தாமே என்பது திருமந்திரத்தினுடைய திருவாக்கு. நம்முடைய சூலூருக்கு அருகாமையில் அமைந்துள்ள முக்கோண கூடுதுறை என்று போற்றுதலுக்குரிய நொய்யல் ஆற்றிலே பல ஆண்டுகளாக அங்காள பரமேஸ்வரி சித்தர் பீடத்தினுடைய ஆதீனமாக போற்றுதலுக்குரிய நம்முடைய நினைவில் என்றும் வாழுகின்ற சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் அருளாட்சி பீடத்திலே அலங்கரித்தார்கள். அவருடைய வழித்தோன்றலாக நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் சன்னிதானம் அவர்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். அவர்களை துவக்கமாக சுவாமிகள் அவர்களை சுருக்கமாக இந்த சிவாலய கும்பாபிஷேகத்தினுடைய மகிமைகளை எல்லோருக்கும் அருளாசியாக வழங்கும்படி திருக்கோவில் சார்பாக பிரார்த்திக்கின்றோம். இந்த சீர் கொண்டு வந்திருக்கின்ற அன்பர்கள் மற்றும் உள்ளவர்கள் தயை கூர்ந்து ஆங்காங்கே அமரும்படி வேண்டப்படுகிறார்கள். எல்லோரும் கண்டுகளிக்கும் வண்ணமாக இந்த சீர்தட்டங்களை எல்லாம் இங்கே வைத்துவிட்டு தயவு செய்து பின்னால் நிறைய சேர் இருக்கு, எல்லாரும் அதில் உட்கார்ந்தீங்கன்னா தான் சுவாமி பேசுற அந்த அருளுரையை உங்களால கேட்க முடியும். பரமேஸ்வரி திருக்கோவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சீர்தட்டங்களை எல்லாம் யாக மண்டபத்திற்கு முன்பாக பரப்பி வைத்துவிட்டு நீங்கள் எல்லோரும் தயவு கூர்ந்து பின்னால் உள்ள நாற்காலியிலே அமரும்படி வேண்டப்படுகிறார்கள். தருணத்திலே யாகசாலையும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. யாகத்தினுடைய மூன்றாவது கால நிறைவேண்டு என்று சொல்லக்கூடிய திரவியாகம் மகாபூர்ணாகுதி இவைகள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே இரண்டு சன்னிதானங்கள் சன்னியாசிகள் இங்கே எழுந்தருளி இருப்பது நாம் செய்த பெரும் பாக்கியம். ஒன்று காசியில் உள்ள ஸ்ரீ அன்னபூரணி மடத்தினுடைய யதியாக சன்னியாசியாக இருப்பவர் விந்தியாவாசினி பீடமான ஸ்ரீ காசி அன்னபூர்ணி மட சுவாமிகள் அவர்கள். அவர்களோடு நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் ஸ்ரீ ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களுடைய அருள் வாரிசாக ஞான வாரிசாக விளங்கக்கூடிய சன்னிதானம் அவர்களும் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். சன்னிதானம் அவர்களை அருளுரையாக சுருக்கமாக எல்லோருக்கும் விளங்கும் வண்ணமாக அவருடைய பேச்சு நாம் நிறையாக அனுபவித்திருக்கின்றோம். மிக விரிவாக பேசக்கூடியவர். சில மாதங்களுக்கு முன்பு நம்முடைய திருக்கோவிலுக்கு எழுந்தருளியிருந்தார்கள். அந்த அளவிலே நம்முடைய சன்னிதானம் அவர்களை சுருக்கமாக அருளாசி உரை வழங்கி யாக வழிபாட்டினை துவக்கி வைத்து எல்லோரையும் நல்லாசிக்கு ஆட்படுத்துமாறு அன்பு வேண்டி பிரார்த்தித்து திருக்கோவில் சார்பாக சன்னிதானம் அவர்களை பேச அழைக்கின்றோம். ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. அவருடைய வழித்தோன்றலாக நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் சன்னிதானம் அவர்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். அவர்களை மூன்றாவது கால யாக வழிபாட்டுடைய துவக்கமாக சுவாமிகள் அவர்களை சுருக்கமாக இந்த சிவாலய கும்பாபிஷேகத்தினுடைய மகிமைகளை எல்லோருக்கும் அருளாசியாக வழங்கும்படி அன்னபூர்ணி மட சுவாமிகள் அவர்கள், அவர்களோடு நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் ஸ்ரீ ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களுடைய அருள் வாரிசாக ஞான வாரிசாக விளங்கக்கூடிய சன்னிதானம் அவர்களும் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். சன்னிதானம் அவர்களை திருக்கோவிலுக்கு எழுந்தருளியிருந்தார்கள். அந்த அளவிலே நம்முடைய சன்னிதானம் அவர்களை சுருக்கமாக அருளாசி உரை வழங்கி யாக வழிபாட்டினை துவக்கி வைத்து எல்லோரையும்
வரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோவளமே கொன்றை வாசனை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் இயவன் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்துகவே. அதிரா வினைகள் அறுப்பாய் போற்றி, ஆல மரத்தின் கீழ் அமர்ந்தோய் போற்றி, செழுமதி செஞ்சடை சேர்த்தோய் போற்றி, தொழுவோர் துன்பம் துடைப்பாய் போற்றி, கண்மேலே கண்ணொன்று உடையாய் போற்றி, உள்ளத்தில் இருக்கும் உயிரே போற்றி, எங்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் அல்ல அம்மையப்படி திருவருளாலும் ஆதி குருமுதல்வர் ஞானகுரு சாத்தஸ்ரீ சிவலிங்க சுவாமி குருவருளாலும் எல்லாம் அல்ல எம்பெருமான் மூலப்பொருளாக விளங்குகின்ற தையல் நாயகி உடனடி வைத்தீஸ்வரநாத சுவாமி. வைத்தியம் இல்லாத இடமே கிடையாது. தடிக்கு விழுந்தா ஆஸ்பத்திரி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில். ஆனால் தடிக்கு விழுந்தாலும் தடிக்கு விழாமல் இருந்தாலும் இந்த வைத்தீஸ்வரநாத சுவாமியை வந்து கண்டு உள்ளத்தில் இருக்கின்ற இருளை நீக்கி ஒளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு கை சேர்த்து ஒரு கையாக்கி கடவுளை வணங்கும் பொழுது இந்த கை தலைக்கு மேலால் வாக்கினுள்ளார். சிவபெருமான், பிரம்மதேவன், விஷ்ணுதேவன் வணங்கும் பொழுது இந்த கை தலைக்கு மேலே போக வேண்டும். முருகர் பார்வதி தேவி வணங்கும் பொழுது கை தலைக்கு தலைமேல் சிரசு மேல் இருக்க வேண்டும். ஆசிரியை வணங்கும் பொழுது முகத்திற்கு நேராக இருக்க வேண்டும். நம்முடைய அப்பாவை பெரியவர்களை வணங்கும்போது இதயத்துக்கு நேராக இருக்க வேண்டும். தாயை வணங்கும் பொழுது வயிற்றுக்கு நேராக இருக்க வேண்டும். வணங்குவது கூட எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் வழி வகுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே சூலூரிலே மிக அற்புதமான முறையிலே கோலப்பொழிவுடன் புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் 100 கோடி, துல்லிய செங்கலால் தூய 300 கோடி, அல்லியம் கோரை கேளாய் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கையெறி கவலாதாமே என்கின்ற மந்திரத்திற்கேற்ப மிக அற்புதமான முறையிலே ஆன்றோ பெருமக்கள், சான்றோ பெருமக்கள், விழா குழுவினர்கள், நம்முடைய ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி இன்றைக்கு மிக அற்புதமான முறையில் இந்த கல்கார பணி நடைபெற்றிருக்கின்றது. இந்த திருக்கோவிலுக்கு தங்களால் முடிந்த உதவியவர்கள் பொருளாலும் பணத்தாலும் உடல் உழைப்பாலும் கொடுத்த அனைவருக்கும் எல்லாமல்ல இறைவனுடைய திருவருளும், அதுபோல முன்னின்று வழி நடத்துகின்ற சிவாச்சாரிய பெருமக்கள் பெரும் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நம்முடைய பாபு குருக்கள் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குழுவினர்களுக்கும், அதுபோல நம்முடைய இந்த விழா நடைபெறுவதற்கு யாராவது ஒருத்தர் தலைவராக இருக்கணும். தலைவர் சொல்வதை தொண்டர்கள் கேட்பார்கள். அதுபோல நம்முடைய சூலூர் பகுதியிலே ஐயா பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சேவனா வேலுச்சாமி ஐயா அவர்களே, புதூரா தங்கவேலு ஐயா அவர்களே, உடன் பணி செய்கின்ற இருவாள் பெருமக்கள் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசி தெரிவித்துக் கொண்டு சொல்ற மாதிரி யாகசாலை பூஜை நடைபெற இருக்கின்றது. நம்முடைய இந்த வழிபாட்டுக்கு காசி விஸ்வநாத பெருமான் அழைத்ததை போல அன்னபூரணி மடத்திலும் சாமிகள் வருகின்றிருக்கிறார்கள். நாளை காலையில பல ஆதீனங்கள் வர இருக்கிறார்கள். அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளும் பொங்குரு செல்வம், கல்வி, குறைவிலா வாய்மை, தூய்மை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து தொடர்ச்சியாக அனைவருக்கும் நிறைந்த நல்லாசிகள் எல்லாம் நிறைவாகட்டும். ஒரு மனிதனுக்கு ஹெல்த், வெல்த், நாலேஜ் மிக முக்கியம். இந்த மூன்றையும் அன்னை பராசக்தி சிவபெருமான் வழங்க வேண்டும் பிரார்த்தனை செய்கின்றோம். வருகை புரிந்திருக்கின்ற பொதுமக்கள், குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் துர்கா, லட்சுமி, சரஸ்வதியுடைய திருவருள் கிடைக்கட்டும். எல்லாம் நிறைவாகட்டும். All is well.
சடையும் வைத்த சங்கரன் மந்திரோ நம சிவாயாக நீர் அணிய பெற்றார். வெந்து அரும் வினையும் நோயும் நீறு அணிய பெற்றால் வினையும் அரும். திருநீறு அணிய பெற்றால் நோயும் அரும். மூவடல் பிறகிற்று அல்தே.